சிங்கப்பூர் இளைஞர்களிடையே மனநலம் குறித்த அறிகுறிகளுக்கு முக்கியமான காரணங்களை ஓர் ஆய்வு வெளிப்படுத்தியிருக்கிறது. அதிகமாக சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது, உடல் எடை குறித்த கவலை, இணையத்தில் துன்புறுத்தலுக்கு ஆளாகுவது ஆகியவற்றை அது சுட்டிக்காட்டியுள்ளது. மனநலக் கழகம் I M H முதல் முறையாக நடத்திய தேசிய இளைஞர் மனநல ஆய்வில் அது தெரிய வந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் இருந்து சென்ற ஆண்டு ஜூன் மாதம் வரை சுமார் இரண்டாயிரத்து அறுநூறு இளைஞர்கள் ஆய்வில் கலந்து கொண்டனர். பதினைந்து வயதிலிருந்து முப்பத்தைந்து வயதுக்கு இடைப்பட்ட சுமார் மூன்றில் ஓர் இளைஞர் மனசோர்வு, பதற்றம் அல்லது மன உளைச்சலுக்கு கடுமையான அறிகுறிகளை எதிர்கொண்டதாக கூறினர். கடுமையான மனநல அறிகுறிகள் இருந்ததாக கூறியவர்களில் கிட்டத்தட்ட எழுபது விழுக்காட்டினர் அவற்றை சமாளிக்க உதவியை நாடியுள்ளனர்.